வைக்கணும்? வில்லன் நடிகர் நம்பியார், இவரு தனக்கு ஒரு ஆசை நாயகி ஒருத்தர் இருக்கார். அந்த ஆசை நாயகி வில்லன் நடிகர் நம்பியார் முன்பு ஆடி பாடும்போது நம்பியாருக்கு எம்ஜிஆருக்கு காதலியாக வரக்கூடிய சரோஜாதேவி மீது ஒரு கவனம். அதனால இந்த ஆசை நாயகி ஆடி பாடும்போது நம்பியார் மதுபோதையில் ஆடுவது ஆசை நாயகி அல்ல என்று அந்த இடத்தில் சரோஜாதேவியை நினைத்து பார்க்க வேண்டும். இதுதான் காட்சிக்கான சூழல். இதற்கு ஒரு பாட்டு வேண்டும். இப்படி ஒன்று வைத்தால் தான் நன்றாக இருக்கும். ஏற்கனவே 7 பாடல்கள் நடந்து முடிந்தாகிவிட்டது, இன்னும் ஒரு பாடல், இது 8வது பாடல் வேண்டும் என்று கடைசியாக தீர்மானம் செய்கிறார்கள். உடனே 7 பாடல்களையும் எழுதி குவித்தவர் வாலி. இந்த படத்துல என்ன ஒரே ஒரு பாட்டு, அதை அவற்றே வாங்கிடுவோம் என்று வாலி வீட்டுக்கு செல்கிறார்கள். வாலிக்கு கடும் காய்ச்சல், காய்ச்சல் கொதிக்கிறது. எவ்வளவு காய்ச்சல் அடித்தால் நெற்றியில் ஐஸ் கட்டியை வைப்பார்கள், ஐஸ் துணியை வைப்பார்கள் என்கின்ற நிலை என்றால் அப்போ வாலிக்கு எவ்வளவு காய்ச்சல். இந்த காய்ச்சல்ல போய் உடனே பாட்டு வேணும் இருக்காங்க. சிச்சுவேஷன், அந்த நம்பியார் தன் ஆசை நாயகி ஆடும் போது சரோஜா தேவியை நினைத்து பார்ப்பது, அப்படி ஒரு ரொமான்ஸ் மூடுல. இப்போ கிட்டத்தட்ட இது ஒரு அந்த காலத்துல ஒரு கிளப் டான்ஸ் மாதிரி. இப்போ வாலி, எங்க என் நிலைமையை பாத்தீங்களா, நானே கொடும் காய்ச்சல்ல இருக்கேன், பாட்டு கேட்குறீங்க, இதுல உடனே வேற கேட்குறீங்க, அதுலயும் நீங்க கேட்கறது ஒரு ரொமான்ஸ் சிச்சுவேஷன், ஒரு கிளப் டான்ஸ் மாதிரி, அது கொஞ்சம் கிளாமரா இருக்கணும், அது மனநிலையும் உடல்நிலையும் உற்சாகமா இருக்கும் போதும் அது வரும். என்னங்க இப்படி கேட்குறீங்கன்னா, ஐயோ இல்ல, படத்துக்கு சீக்கிரம் தேவைப்படுது, இதை சீக்கிரமா ரெக்கார்ட் பண்ணி உடனே அதை படமாக்கி அதை படத்தோட இணைக்கணும், இனிமே கால நேரம் இல்ல, வாலி என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. அப்ப வாலி சொல்லியிருக்காரு, ஏங்க தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்கிறேன், இந்த ஒரு பாட்டையாவது வேற யாரையாவது எழுத சொல்லுங்கன்னு சொல்ல யூனிட்ல உள்ளவங்களுக்கு அது பிடிக்கல. வாலி அவர்களே, படகோட்டில் இதுவரைக்கும் 7 பாடல்கள், 7 பாட்டும் நல்லா வந்திருக்கு, நீங்க தான் எழுதி கொடுத்திருக்கீங்க. இதுல 8வது ஒரு பாட்டை இன்னொரு கவிஞர் கொண்டாந்து மிக்ஸ் பண்ணா அது உங்க பேருக்கு தான் கலங்கம். படத்துல டைட்டில் கார்டு போடும்போது பாடல்கள் 8 தேன் சொட்டு, முழு பாடல் அனைத்து பாடல்களையும் வாரி வழங்கியவர், பாடல்கள் வாலின்னு ஒரே எழுத்து தான் வரணும். தயவு செய்து என்ன செய்வீங்களோ தெரியாது, இன்னைக்குள்ள என்ன காய்ச்சலா இருந்தாலும் சரி ரெண்டு மாத்திரை மருந்து முழுங்கி எங்களுக்கு பாட்டை இன்னைக்கே கொடுங்கன்னு இருக்காங்க. எப்படி இருக்கும் பாருங்க இந்த சிச்சுவேஷன்ல.